நீங்க போகவே கூடாத மர்மமான 3 கோயில்கள். தப்பி தவறி கூட இந்த கோயிலுக்கு போயிடாதீங்க. மூணாவது இடத்துல ஸ்தம்பேஸ்வரர் சிவன் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு கடலுக்குள்ள தான் அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் தான் இந்த சிவனை பார்க்க முடியும். அதுவும் ஒரு மணி நேரம் மட்டும் தான். அதுக்கப்புறம் இந்த சிவன் திரும்பியும் கடலுக்குள்ள மூழ்கி போயிடும். இந்த கோயில் வந்து 150 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமா இந்த கோயில் கடலுக்குள்ள இருக்குன்னு இந்த வரைக்கும் யாருக்குமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை யார் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் மர்மம். இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற லிங்கம் 4 அடியில் இருக்கு. ரெண்டாவது இடத்துல சன் டெம்பிள். இந்த கோயிலுக்குள்ள இருக்கிற ஒரு சிலை அப்படியே காத்துல மிதந்துட்டு இருக்கும். ஆமா, அது மட்டும் இல்லாமல் இந்த சிலையை பல வருஷங்களா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த கோயில் கதவுகளை மூடிட்டாங்க. யாருமே இது வரைக்குமே அந்த கோயிலுக்குள்ள போகவே இல்லை. மூடப்பட்ட அந்த கதவு வழியா எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. பட் உள்ள எதுவுமே தெரியல. ஏன் அந்த கதவை மூடினாங்க, அந்த உள்ள இருக்கிற அந்த சிலை எப்படி காத்துல மிதக்குன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் ஒரு மர்மம். ஃபர்ஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோவில். உலகத்தோட மைய பகுதி இருக்குல்ல, அது இந்த நடராஜர் கோயில் வைக்கிற அந்த நடராஜரோட காலோட கட்டை விரல் நுனியில் தான் இருக்கு. கரெக்டாக அந்த காலத்தில் எப்படி மைய பகுதியை கண்டுபிடிச்சாங்க, கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இந்த நடராஜர் சிலையை வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் அந்த சிலையை அங்கே கொண்டு போய் வச்சாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்குமே ஒரு மர்மமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் முழுக்க முழுக்க மனிதனோட உடலமைப்பு வச்சு தான் கட்டியிருக்காங்க. உச்சக்கட்ட அதிக மர்மங்கள் இருக்க கோயிலில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிற சிதம்பரம் நடராஜர் கோயில் தான்.